அக்கா.
வாடி, என்ன சமையல் ஆயிடுச்சா? ஓய்,
ஆ, அத விடுங்கக்கா. இந்த காலத்து பிள்ளைங்க ஒண்ணும் சரியா இல்லக்கா. நம்ம சொல்றது ஒண்ணும் கேக்கறது கிடையாது. நம்ம இதுங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா இதுங்க அதுங்க இஷ்டத்துக்கு ஆடுதுங்க.
இப்ப என்ன ஆச்சு? என்ன சொல்ல வர?
உங்களுக்கு விஷயமே தெரியாதாக்கா? நம்ம எதிர்த்த வீட்டு சிவா இருக்கான்ல, நேத்து ஒரு பொண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இவளதான் கட்டிப்பேன்ட்டான்.
ஆமா,
நாள் ஃபுல்லா ரகல. ஆ, அவ்வளவு ஏன், நம்ம மேல் வீட்டு ரமாக்கா பொண்ணு தீபா ஒரு பையனை கூட்டிட்டு வந்து அவனதான் லவ் பண்றேன், அவனதான் கட்டிப்பேன்ட்டா.
இப்ப என்ன? இதெல்லாம் நல்ல விஷயம் தானே? நம்ம டைம்ல தான் நமக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியல. இப்போ அவங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்களே டிசைட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமாக்கா, நாளைக்கே நம்ம சந்துரு ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்து நான் இவளதான் கட்டிக்கிறேன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
எனக்கு அவன் சந்தோஷம் தான் முக்கியம், மத்ததெல்லாம் அப்புறம்தான். அப்படி அவன் யாராவது பொண்ண கூட்டிட்டு வந்தா எனக்கு ஓகே தான். இது அவன் லைஃப், அவனே டிசைட் பண்ணிக்கிறான். இதுல என்ன இருக்கு? இத பார், எப்படி பிள்ளைங்களுக்கு நடக்க சொல்லித் தரமோ அதே மாதிரி அவங்கள நல்லா யோசிச்சு சரியான டெசிஷன் எடுக்க சொல்லி கொடுத்தாலே போதும். என் பிள்ளைக்கு அது தெரியும், நிச்சயமா நல்ல டெசிஷன் தான் எடுப்பான். என்ன சொன்ன? இந்த காலத்து பிள்ளைங்களாம் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா, நம்ம ஒரு நிமிஷம் நம்ம பிள்ளைங்க சொல்றத காது கொடுத்து கேட்டாலே போதும், அவங்க நாம சொல்றத கேட்பாங்க. இந்த காலத்து பிள்ளைங்களாம் நல்லவங்க தான், எதையாவது சொல்லி கெடுத்துறாதீங்கடி, புரியுதா?
ஹலோ ஹலோ, டேய் கேக்குதாடா? டேய்.
ஆ ஆ, கேக்குதுடி.
எவ்வளவு நேரமா பெல் அடிக்குது, திறக்க மாட்டீங்களா? அது கூட நான் உள்ளேந்து வரணும். ச்சே!
மா. ம். யோகி.
Hello aunty.
வாமா வா வா.
வா உள்ள வா. வாமா உள்ள வா.
ம், எப்படி இருக்கீங்க ஆண்டி?
ஆ, நல்லா இருக்கேன்டா.
சாரி, டின்னர் டைம்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ச்சே, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா உன் வாய்ஸ எங்கேயோ.
அச்சோ ஆண்டி, அன்னைக்கு நான் உங்க கூட கால்ல பேசினேனே, விஷ் பண்ணனே பர்த்டே அன்னைக்கு, மறந்துட்டீங்களா?
ம். ஐயோ.
ஆ
பா யோகி.
வாமா.
Hello uncle.
ஆ ரெண்டுப்பா. ஓ
ம், சந்துமா கொஞ்சம் வரியா?
மா பேசிட்டு வந்துடுறேம்மா.
ஒரு நிமிஷம் வான்னு நானு.
ஒரு நிமிஷம் உட்காரு, வரேன். ம். ஓகே. என்னம்மா லவ்வா?
அங்கிள், உங்களுக்கு எப்படி?
அவனை பற்றி எனக்கு தெரியாதா? இவ்வளோ வருஷமா நான் தானே அவனை வளர்த்தேன். அதுவும் இப்போ கொஞ்ச நாளாக காதில் எதையோ மாட்டிட்டு மணிக்கணக்காக பேசிட்டு இருக்கான். அது நீ தானே?
ஐயோ, ஆக்சுவலி அவன் உங்களை கன்வின்ஸ் பண்றதா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் அம்மாவை பார்த்துப்பான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எப்படி உங்ககிட்ட வந்து சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் நான் இன்னைக்கு வந்தேன்.
அட, அவங்க ரெண்டு பேரை பற்றி உனக்கு தெரியாது.
சந்துமா, யார் அந்த பொண்ணு?
மா யோகிமா ஃப்ரெண்டுமா.
இங்க பார், என்ன ஏமாத்தாத. யார் அவ?
மா நேத்து நீ தானம்மா சொன்ன அந்த ஆன்ட்டி கிட்ட சந்துரு எந்த பொண்ணை பார்த்துட்டு வந்தாலும் கல்யாணம் பண்ணி வச்சிருன்ட்டு. எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குமா, கல்யாணம் பண்ணி வைமா.
டேய் சந்துமா,
மா
இவ்ளோ நாளா ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்க, ஆனா என்கிட்ட சொல்லணும்னு தோணல. சின்ன வயசுல நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தானே பழகிருக்கேன்.
இல்லம்மா.
தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லுவேன். இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா என்கிட்ட சொல்லல.
மா மா எனக்கு அந்த பொண்ணு பிடிச்ச உடனே முதல்ல உன்கிட்ட தாம்மா சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அது சொன்ன நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியலம்மா.
என்னது எப்படி எடுத்துப்பேன்னு தெரியலையா? இது வரைக்கும் நீ எதையாவது கேட்டு நான் நோ சொல்லியிருக்கேனா? என் பையன் எந்த டெசிஷன் எடுத்தாலும் அது கரெக்டா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ இவ்ளோ பெரிய டெசிஷன் எடுத்திருக்கேன், ஆனா என்கிட்ட சொல்லணும்னு தோணல. நீ லவ் பண்ண தப்பு இல்ல, ஆனா இவ்வளவு நாள் அதை என்கிட்ட மறைச்ச தெரியுமா?
ஐயோ மா, சரிம்மா, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லுமா, இன்னியோட அந்த பொண்ணுகிட்ட பேசுறதையே விட்டுறேன். உனக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பா அந்த பொண்ணுகிட்ட பேச மாட்டேமா.
ஓ, நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுவ, எனக்கு பிடிக்கலன்னா அவளை விட்டுருவ, அப்புறம் ச்சே, அப்படித்தான் உன்னை வளர்த்திருக்கேனா?
மா மா ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுமா. எனக்கு உன்னை பார்க்கும்போது அவ ஞாபகத்துக்கு வராளான்னு தெரியல. ஆனா அவளை பார்க்குற ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு நீதாம்மா ஞாபகத்துக்கு வர. அவ பண்ற சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கூட எனக்கு உன்னதாம்மா ரிமைண்ட் பண்ணுது. அவ கூட இருக்கும்போது எனக்கு நீங்களே என் கூட இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுமா. எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா. நான் உங்ககிட்ட சொல்லாதது தப்பு தான். சாரி, ரொம்ப ரொம்ப சாரி. ப்ளீஸ்மா. மா மா மா.
ம்
ம் அப்போ
உனக்கு சமைக்க தெரியுமா?
ம் இப்போதான் கத்துக்கிட்டு இருக்கேன் ஆண்டி.
வா, நான் கத்து கொடுக்குறேன்.
ம்
ம்
ம்.
ஐயா ஜாலி. மம்மி ஒத்துக்குச்சு. நீ?
அவன் என்னை பத்தி எப்பா சொல்லியிருக்கானா?
அவன் எப்போ பேச ஆரம்பிச்சாலும் எங்க அம்மா அப்படி, எங்க அம்மா இப்படி, எப்ப பார்த்தாலும் அம்மா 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 தான்.
ம். ஆ.
நிஜமாவா?
ஆ.
பொய் சொல்லல?
ம், ஆமா.
கூட்டு கலவாணிகளா?
என்ன சொன்னார் அப்பா?